நிறைய பேர் அங்கே வந்து ஸ்பான்டேனியஸாக வந்து குமிஞ்சிட்டாங்க.
ம்.
அப்போ தான் சேகர் பாபு சொல்கிறாரு, அவங்கெல்லாம் வந்து இந்துத்துவவாதிகள் கிடையாது, பாஜக காரங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
இது இந்துத்துவவாதிகள்னு சொல்லாதீங்க, பாஜக காரர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாஜகவுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் 25,000 பேர் கூட்டக்கூடிய கெப்பாசிட்டி தகுதி வந்துருச்சு அப்படிங்கிறத ஒரு அமைச்சர் ஒத்துக்கொள்கிறார்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஒருத்தர் 5 மணி நேரம் உட்காந்துருக்கிறாரா, 10 மணி நேரம் உட்காந்துருக்கிறாரா, நீங்கள் என்ன நாட்டுக்காக பண்ண போறீங்கிறதெல்லாம் கொஸ்டின் கிடையாது. annamalai வந்து எவ்வளோ எவ்வளோ நடைப்பயணம் பண்ணினாருங்கிறத அவர் பார்த்துருக்கிறாரு. நரேந்திர மோடி 9 நாள் சாப்பிடறதில்ல நவராத்திரியில். ஈவன் செந்தில் பாலாஜி கூட கைதாவாரான்னு கேட்டேன்னா ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லுவேன். முதல்வர் உதயநிதி, துணை முதல்வர் வரைக்கும் தான் அந்த மேட்டர் போகுமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அல்ஸ்தோம் சமாச்சாரத்திலே அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு ஜஸ்ட் ஜுஜுபி தான். அரவிந்த் கெஜ்ரிவால் சாதாரண ஒரு சமாச்சாரம் தான்
இல்ல, மக்கள் அவங்கள தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ அந்த விஷயம் வரணும்.
சார். மக்கள் சார் வேற வழி கிடையாது சார். நீங்கள் அந்த ஆளை தான் நிறுத்தி வைக்கிறீங்க, நாங்கள் அதுக்கு தான் ஓட் போடுறோம்.
இல்ல, annamalai நின்னாரு, அவர் ஜெயிக்க முடியல இல்லையா?
அது மட்டும் இல்லை, அவங்க வந்து காசு கொடுத்து ஓட் போட வச்சுடுறாங்க. பயங்கிறது கிடையாது, இது மோசடி. நாளைக்கு வந்து பணம் கொடுத்து நீங்கள் வந்து வெற்றி பெற போகிறீர்கள் அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு தவறான நடவடிக்கை, தேச விரோத நடவடிக்கை, மக்கள் விரோத நடவடிக்கைங்கிறதுனால அவங்க வந்து உள்ள வராங்களே தவிர ஐயோ இவங்க திருப்பி ஜெயிச்சிருவாங்களாங்கிற பயத்தினால வரல. அப்படியே எவனாவது போலீஸ்காரன் அவனை சந்தேகத்தின் பேரில் கூட்டிகிட்டு போனாலும் அங்கே இருக்கிற ஒரு டிஎம்கே கார்பரேட்டரோ ஒரு எம்எல்ஏயோ எம்பியோ மினிஸ்டரோ யாராவது ஒருத்தர் உள்ளே போய் அவங்கள வந்து விடுவிச்சுட்டு வந்துடுவாங்கங்கிற அந்த நம்பிக்கை குற்றவாளிகளுக்கு இருக்கும்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வாசுதேவன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கு.
டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து நேற்று annamalai போராட்டம் அறிவித்து போராட்ட களம் சென்றாங்க. ஆனால் போராட்டம் நடத்துவதற்கு முன்பே கைது செய்யப்பட்டாங்க. அதை ரொம்ப வன்மையாக கண்டித்து நிறைய பேர் நேற்று அறிக்கை விட்டிருந்தாங்க. அன்புமணி ராமதாஸ் உட்பட நிறைய பேர் அதை கண்டிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு மீறியும் அவங்கள ரிலீஸ் பண்ணாமல் இருந்ததுக்கு annamalai கொஞ்சம் ரொம்பவே எப்படி சொல்றது, வழக்கத்துக்கு மாறாகவே கோவப்பட்டு பேசினதை நம்ம பார்த்தோம் நைட் அவர் ப்ரெஸ் மீட்ல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், நானும் பார்த்தேன். அதை வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் காட்டமாகவே பேசியிருக்கிறாரு. அது காரணம் இருக்குது, காரணம் இல்லாமல் அவர் பேசல நான் நினைக்கிறேன். காவல்துறை தன்னுடைய பணியை கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. அவரே ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரிங்கிறதுனால அவருக்கு வந்து காவல்துறை என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது தெரியும்.
ம். ஆமா.
சம்டைம்ஸு அரசு தரப்புலேருந்து பயங்கரமான ப்ரெஷர் வரும் அவருக்கு.
ம்.
ஆனாலும் நான் அந்த ப்ரெஷரை எடுத்துக்கணுமா, அந்த ப்ரெஷரை எடுத்துக்கிட்டு நான் தவறு பண்ணணுமாங்கிறது உங்களுடைய இண்டிவிஜுவல் டெசிஷன் தான். ஆனால் காவல்துறையில் என்ன இருக்குது அப்படின்னா, மேலிடத்துலேருந்து எந்த ஒரு ப்ரெஷர் வந்தாலும் உடனே அதை பண்ணிடுறாங்க. அதாவது ப்ரெஷர் வரலைன்னாலும் கூட இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்து நம்ம ஆளுங்கட்சியை நம்ம திருப்திப்படுத்திடலாங்கிற மாதிரியான ஒரு இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இவங்களுடைய தொடர் போராட்டங்களை தொடர்ச்சியாகவே அவங்க வந்து முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்காங்க.
திருப்பரங்குன்றத்தில் என்னாச்சுன்னு நீங்கள் பார்க்குறீங்க. திருப்பரங்குன்றத்தில் வந்து 3:30 மணி வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியல. 3:30 மணிக்கு தான் வந்து நீதிமன்றத்துடைய இது வர்றது.
ம்.
திருப்பரங்குன்றம் மதுரை சுற்றி 20 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே ரோடெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. யாருமே டூ வீலரில் கூட மதுரைக்கு வர முடியாத அளவுக்கு அவங்க வந்து முட்டுக்கட்டை போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமா கோர்ட்டு தீர்ப்பு வந்த உடனே 4லேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் அறவழி போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு சொன்ன உடனே நிறையா பேர் அங்கே வந்து ஸ்பான்டேனியஸாக வந்து குமிஞ்சிட்டாங்க.
ம்.
அப்போ தான் சேகர் பாபு சொல்கிறாரு, அவங்கெல்லாம் வந்து இந்துத்துவவாதிகள் கிடையாது, பாஜக காரங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
இது இந்துத்துவவாதிகள்னு சொல்லாதீங்க, பாஜக காரர்கள் தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாஜகவுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் 25,000 பேர் கூட்டக்கூடிய கெப்பாசிட்டி தகுதி வந்துருச்சு அப்படிங்கிறத ஒரு அமைச்சர் ஒத்துக்கொள்கிறார்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஸோ அங்கேயும் அதே மாதிரி தான் ஆச்சு. அதுக்கப்புறமா ஞானசேகரனுடைய சமாச்சாரம், அப்பாவு தம்பி ஞானசேகரன் நம்ம சொல்லலாம், நான் அப்படி தான் சொல்கிறேன். ஏன்னா அவர் தான் சொன்னார் தம்பி ஞானசேகரன்.
அது வேற ஒரு நபரை குறிப்பிட்டேன்னு அவர் விளக்கமும் கொடுத்துட்டாரு.
எப்படி?
நான் அந்த ஞானசேகரனை சொல்லல, கூட கட்சியில இருக்கிற வேற ஒரு நபரை.
இல்லை இல்லை, பட் நம்மளுக்கு வந்து தம்பி ஞானசேகரன் தான், அனுதாபி ஞானசேகரன் தான். அந்த ஞானசேகரன் தான் அவர் டிஎம்கே அனுதாபி அப்படின்னு முதல்வர் சட்டசபையிலே சொல்லிருக்கிறாரு. அதனால அனுதாபி ஞானசேகரனுக்கு எதிரான அந்த போராட்டத்தில் கூட வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிறது ஒரு அலாட்டட் பிளேஸ், அதாவது போராட்டங்களுக்காக அலாட் பண்ணின ஒரு இடம்.
ஆமா, போராட்ட களத்துக்காகவே ஒதுக்கப்பட்ட இடம்னு.
அங்கே கூட வந்து போராட்டம் நடத்த முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க பண்ணினது ரொம்பவே தப்பு. அராஜகத்தினுடைய உச்சம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். இதனுடைய விளை அவங்க என்ன பண்ணியிருக்கணும், இவங்களுக்கு வந்து எனக்கு என்ன தோன்றது, அண்ணாமலையை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது தெரியாமல் மூச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ நீங்க சேகர் பாபு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொன்னீங்க. இன்னைக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரு ஊழலை எதிர்த்து போராடுற, நாட்டுக்காக போராடுறேன்னு சொல்றீங்க annamalai, ஆனா ஒரு 5 மணி நேரம் ஒரு இடத்துல உங்களால உட்கார முடியல, நீங்கெல்லாம் என்ன நாட்டுக்காக பெருசா உழைச்சிட்டு போறீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
5 மணி நேரம் எங்கெங்க, காலையிலேயே அவங்க அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாரு. நேற்றுக்கு வந்து அவர் நீலாங்கரையிலேருந்து வெளியில், நீலாங்கரையா அது என்னது பனையூர் அந்த பக்கம் ஈசிஆர்லேருந்து வீட்டை விட்டு வெளியில் வரும்போது 1 கிலோமீட்டர்லேயே அவரை ஸ்டாப் பண்ணி நிறையா விவாதங்கள்லாம் நடத்தி காலைல கூட்டிகிட்டு போய் சென்னையெல்லாம் சுற்றி காமிச்சு அதுக்கப்புறமா அந்த மண்டபத்தில் கொண்டு வந்து போட்டாங்க. 5 மணி நேரம்லாம் கிடையாது. அதாவது ஒருத்தர் 5 மணி நேரம் உட்காந்துருக்கிறாரா 10 மணி நேரம் உட்காந்துருக்கிறாரா, நீங்கள் என்ன நாட்டுக்காக பண்ண போகிறீங்கிறதெல்லாம் கொஸ்டின் கிடையாது. annamalai வந்து எவ்வளோ எவ்வளோ நடைப்பயணம் பண்ணினாருங்கிறத அவர் பார்த்துருக்கிறாரு. செப்பல் போடாமல் இப்போ ஒரு 1.5 மாதமாக 2 மாதமாக செப்பல் போடாமே ஓட்டிகிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இதெல்லாம் ஒரு அளவுகோல் கிடையாது. நரேந்திர மோடி 9 நாள் சாப்பிட்றதில்ல நவராத்திரியில், 9 நாள் தண்ணி மட்டும் குடிக்கிறாரு, ஜூஸ் கூட குடிக்கிறாராங்கிறது தெரியல. அதனால தான் அவரை இது பண்ண ஃப்ரீட்மேன் அப்படிங்கிறவர் வந்து அவரை இன்டர்வியூ பண்ண ஃப்ரீட்மேன் வந்து அவரே அந்த மாதிரி 3 நாள் சாப்பிடாம இருந்தால் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காக அவர் அந்த ஒரு ஃபீலிங்கை அதை உணரணும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து 3 நாள் சாப்பிடாம இருந்து அதுக்கப்புறமா தான் அவர் இன்டர்வியூ பண்ணார். இதெல்லாமே ஒரு உணர்வு தான். நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க, நீங்கள் 5 மணி நேரம் இருந்தீங்க, ஊரெல்லாம் சுற்றுறீங்கிறதெல்லாம் ஒரு அளவுகோல் கிடையாது. ஒரே இடத்துல இருந்து கூட நீங்கள் நல்ல நிர்வாகம் கொடுக்க முடியும். இதெல்லாம் சேகர் பாபு சொல்கிறதெல்லாம் நீங்கள் விட்டுடுங்க, that's a different thing. Now அண்ணாமலையை ஏன் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அண்ணாமலையை பற்றி annamalai தான் சொல்லிட்டாருன்னா உடனே நார்மலி என்ன நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, முதல்வர் டைரெக்டாக இன்வால்வ் பண்ணக்கூடாது, துணை முதல்வர் இன்வால்வ் ஆகக்கூடாது.
ம்.
அவங்களுக்குன்னு சில ஆளுகள் இருப்பாங்க, ஆர்எஸ் பாரதி இருப்பாங்க, இல்லைன்னா ஏடிஎம்கேக்கு ஜெயக்குமார் இருக்கிற மாதிரி யாராவது இருப்பாங்க.
ம்.
அதுக்காக ஒரே அடியாக கீழே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி லெவலுக்கு நான் போகலை. அதாவது கட்சி பொறுப்பில் இருக்கிற சிலவர் அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுத்தா நல்லாயிருக்கும். முதல்வரே பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொன்னேன்னா annamalai சொன்ன அந்த லேயர்ஸ் எல்லாம் உடஞ்சி போச்சு, இப்போ வந்து முதல் குடும்பம் எக்ஸ்போஸ் ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறது.
ம்.
தேவையில்லாமல் வாட்ச் விவகாரத்தை எடுத்தாங்க, மாட்டிக்கிட்டாங்க. annamalai ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் எடுக்கிறாரு. 2021 செப்டம்பருக்கு அப்புறமா எல்லாத்தையும் அதை பிஜிஆர் energy
கையில எடுத்து என்ன நடவடிக்கை நடந்திருக்கு?
கரெக்டு
செந்தில் பாலாஜியே சிறையில வச்சாரு, அதுவும் தனிப்பட்ட பகைன்னு சொல்லப்படுது. ஏன்னா அமைச்சர்களை மிரட்டி annamalai பணம் வாங்கிட்டு இருக்காரு, அதற்கு தான் டிஎம்கே 1 2 3ன்னு ஃபைல்ஸ் எல்லாம் வெளியிட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கு.
1 2 3 5 தான் வெளியிட்டாரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே அதான் மக்கள் அதான் கேட்குறாங்க, நம்ம கண்ணு முன்னால் இவ்வளோ ஊழல் நடக்கிறது, இவ்வளோ மாதிரி நிறைய பணம் பண்ணுறாங்க, மக்கள் வரி பணம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது, ஆனால் யாருமே உள்ளே போகலையே. டாஸ்மாக் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிங்களேன், 1000 கோடி ரூபா அப்படின்னு இவங்க சொல்லிருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
It's just a tip of an iceberg தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அது கீழே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாம் வெளியில் வரும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்க எந்த ஒரு மினிஸ்டரும் சிறைவாசம் அனுபவிக்கலை அப்படின்னா அது காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் விஞ்ஞானபூர்வமாக நடத்தப்படுகிற ஊழல்கள், இதில் வந்து டைரக்டாக யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சம்மந்தப்படுத்தி பேசுறதுக்கான தஸ்தாவேஜுகள், ஆவணங்கள் அவங்களுக்கு கிடைக்காதது தான்.
ம். ம்.
இதுக்கு முன்னால் கூட டிஎம்கே வந்து எவ்வளவோ ஊழல்கள் பண்ணிட்டு, எம்ஜிஆர் எவ்வளோ பட்டியல் கொடுத்தாரு முதல்ல 1976 ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு, 28 பட்டியல் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் இந்திரா காந்தி வந்து சர்க்காரியா கமிஷன் போட்டாங்க.
ம்.
ரஞ்சித் சிங் சர்க்காரியா அப்படின்ட்டு ஒரு கமிஷன் போட்டுட்டு அந்த கமிஷன் எல்லாத்தையும் ஆராய்ந்து 4 வருஷத்துக்கு அப்புறமா அவங்க சொல்றாங்க எங்களுக்கு தகுந்த ஆவணங்கள் கிடைக்கல அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா சிபிஐ வருது. சிபிஐயும் அதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியாமல் அவங்க எந்த வழக்குலையுமே வீராணம் ஏரியிலேருந்து ஆரம்பிச்சு சார், இந்த சென்னையில் 9 மேம்பாலங்கள் கட்டின வழக்கு வரைக்கும் எந்த ஒரு இதில் கூட அவங்க மாட்டிக்கவே இல்லை. அதில் வந்து 2-3 இந்த நிறுவனங்கள் இருக்குது, இந்த திரைப்படத்தை நிறுவனங்கள் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது, என்னென்னமோ இருக்குது.
ரெட் ஜெயிண்ட்.
திருவாரூரில் வீடு, சென்னையில் வீடு, இந்த மாதிரி பல ஊழல் வழக்குகள்லாம் இருக்குது. பூச்சி மருந்து ஊழல் கூட இருக்குது. ஆனால் எதுலேயுமே மாட்டிக்கல அப்படின்னு சொன்னேன்னா உடனே நம்ம சொல்லிடலாமா டிஎம்கே காரங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க, ஊழலே பண்ணாதவங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாமா? சொல்ல முடியாது. ஆனால் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்திட்டங்களை, அதாவது எஸ்பெஷலி இந்த அமலாக்கத்துறை, சிபிஐ, இது மாதிரி இதெல்லாம் ரொம்ப இன்னும் டைட் பண்ணிருக்கிறாங்க. 2 முறை அவங்க வந்து சட்டத்தில் அமெண்ட்மெண்ட் பண்ணி அதை வந்து பலப்படுத்திருக்கிறாங்க.
இல்லை சார், தொடர்ச்சியா இல்லை சார், தொடர்ச்சியா மூன்றாவது முறை பாஜக ஆட்சி அமைக்குது மத்தியில்.
ஆமாம்,
உங்ககிட்ட உளவுத்துறை இருக்கு, ஐபி இருக்கு, அதுக்கப்புறம் இடி இருக்கு, ஐடி இருக்கு, எல்லாமே இருந்தும் இவங்க செய்யற ஊழலை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னா இது வேடிக்கையா இல்லையா?
ஊழலை கண்டுபிடிச்சாச்சு, ஊழலை கண்டுபிடிச்சாச்சு.
ம். அப்ப ஏன் தண்டிக்கல?
ஆனால் அரெஸ்ட்டு அப்படிங்கிறது வேற விஷயம்.
ம்.
அரெஸ்ட் பண்ணாதான் உடனே உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் வெளியில் விட்டுடுறாங்கல்ல, தனி மனித உரிமை மீறல் அப்படிங்கிறாங்கல்ல.
ம்.
உங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த வழக்கு முடியவே கூடாது அப்படிங்கிற காரணத்தினால தானே வந்து இந்த போக்குவரத்து துறையில் கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேமில் செந்தில் பாலாஜி இன்வால்வ் ஆன அந்த வழக்கில் வந்து 2000 பேர் ப்ளஸ் ஒரு 500 பேர் மற்ற சாட்சியங்கள், அவ்வளோ சாட்சியங்களை சேர்த்துட்டு இந்த வழக்கை நீங்கள் முடிக்கணும், அது வரைக்கும் அவர் வந்து வெளியில் தான் இருப்பார் அப்படின்னு சொன்னா இது என்ன நியாயம் அப்படிங்கிறது தெரியல.
ஆமா.
ஆனால் அதே சமயம் அவங்க என்ன சொல்கிறாங்க, வழக்கில் குற்றவாளி அப்படின்னா தான் நீங்கள் வந்து ஜெயில் தண்டனை கிடைக்கும். ஆனால் அவர் வந்து நீங்கள் எப்போ அது வழக்கை முடிக்க, நீங்கள் 10 வருஷம் நீங்கள் வழக்கை முடிக்காமல் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னேன்னா அது வரைக்கும் அவரை வந்து சிறையில் வச்சுட்டு நாளைக்கு அவர் மேலே குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்றால் அவர் நிரபராதி ஆகிவிடுவார்.
ம்.
அப்போது அவர் 10 வருஷம் அவர் ஜெயிலில் இருந்ததுக்கு யார் இழப்பீடு கொடுப்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது. அதனால தான் உச்ச நீதிமன்றம் வந்து பொன்முடி வழக்கில் கூட பாருங்களேன், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்குறாரு, what is your governor doing அப்படிங்கிறாரு. அவர் கேட்கக்கூடாத கேள்வி தான் இது. ஏன்னா இது வந்து ஒரு குபர்னட்டோரியல் போஸ்ட், அதாவது இது ஒரு அரசியலமைப்பு சட்ட பதவி, அவரோடது அரசியலமைப்பு சட்ட பதவி. அதனால் அதுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து தான் அவர் அதை பண்ணி கேட்டிருக்க கூடாதா நான் கேட்டுவிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து ரவி என்ன பண்ணார், RN Ravi, okay நம்மளால் வந்து ஒரு மனக்கசப்பு வர வேண்டாம் அப்படிங்கிறதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு கீழே இறங்கி அவருக்கு வந்து இது பண்ணிட்டாரு. செந்தில் பாலாஜி கேஸில் என்னாச்சு, உச்ச நீதிமன்றம் கேட்குது, உடனே நீங்கள் வந்து மினிஸ்டர் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் மினிஸ்டர் ஆயாச்சு சொன்னால் அந்த சாட்சியங்கள்லாம் வாபஸ் போயிடுவாங்க, உங்களுக்கு எதிராக குற்றம் சொல்ல மாட்டாங்கங்கிற அந்த பயம்னால தான். But at the same time நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது கரெக்டு சார், எனக்கும் அதே ஒரு மன வருத்தம் இருக்குது. ஊழல் செஞ்சு கொழுத்தவர்கள்லாம் யாருமே இன்னைக்கு வரைக்கும் ஜெயிலுக்கு போனதா சரித்திரம் இல்லை, இவரை தவிர.
லாலு பிரசாத் யாதவ், சசிகலா,
இது பாஜகவும் உட்படுத்தி சொல்றீங்களா?
ஜெயல இன்க்ளூடிங்.
இல்லை சார், எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிலையும் பொலிட்டீஷியன்ஸ் கரப்ஷன் பண்ணுவாங்க, அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா?
இல்லை எல்லா ஓரளவுக்கு எல்லா ஒரு அதாவது பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி மாதிரி கட்சிகள்லாம் பெரிய அளவுலலாம் உங்களுக்கு இது இருக்காது. இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்கிறேன் சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எவ்வளவோ 10 11 வருஷம் ஆயின்னு இருக்கு. இன்னைக்கு மே மாதம் வந்தால் 11 வருஷம் ஆகிடும். 11 வருஷத்தில் எவ்வளவோ பட்ஜெட் போட்டிருக்காங்க, எவ்வளவோ திட்டங்கள் தீட்டிருக்கிறாங்க, மக்கள் நல திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள். ஏதாவது ஒரு துறையில் அவங்க வந்து ஊழல் பண்ணினாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கா? மன்மோகன் சிங் பீரியட் அந்த காலத்தில் இவங்க என்ன பண்ணினாங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எது வேணா ஆகட்டும், டெண்டர் ப்ராசஸ்லேருந்து நீங்கள் ஆரம்பிங்க, மற்றபடி நீங்கள் டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம்லேருந்து ஆரம்பிங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அமைச்சர்களோ அதிகாரிகளோ இன்வால்வ் ஆகிருக்கிறாங்களா? அது இன்னைக்கு வரைக்கும் ஒரு கேஸ் கூட கிடையாது. அதுக்காக காங்கிரஸ் கட்சி வந்த உடனே அதெல்லாம் தோண்டி எடுத்து காமிப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னால் கூட நான் சொல்கிறேன், அவங்களுக்கு எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டியும் அதில் வரப்போகிறது இல்லை, அவங்களால எதையுமே பார்க்க முடியாது. ஆனால் but at the same time இப்போ என்ன ஆகுறது, ஓகே இவங்க வந்து ஜெயிலுக்கு போகலைங்கிறது ஒரு விஷயம்,
இல்லை சார், இப்போ ஒரே ஒரு விஷயம், இப்போ இடியே வந்து சொல்லியிருக்கு 1000 கோடி வந்து நீங்க அது வந்து ஒரு சின்ன அமௌண்ட் தான், அதை விட பெருசா கூட இருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இன்வெஸ்டிகேஷன் is on போட்டுட்டாங்க.
இடி வந்து முகாந்திரம் இருக்கு, 1000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லும் போது ஏன் இன்னும் கைது நடவடிக்கையை மேற்கொள்ளல?
ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து அவங்க இன்னும் கூப்பிட்டு விசாரிக்கணும். விசாரிச்சதுக்கப்புறமா சாட்சியங்கள் டெவலப் பண்ணணும். இப்போ அட்லீஸ்ட் பிஎன்எஸ்ல வந்து ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? ப்ராபபிளி இந்த சமயம் இந்த புது சட்டங்கள்லாம் 3 குற்றவியல் சட்டங்கள் வந்த பிறகு ப்ராபபிளி அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
கைது அப்ப மறுபடியும் கைதாவார் செந்தில் பாலாஜி அப்படின்னு,
கண்டிப்பாக கைதாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
முதல்வரும் கைதாவார்னு சொல்லி ஒரு சிலர்.
முதல் அவ்வளோ அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இவங்க வந்து இஷ்டத்துக்கு சுற்றுறாங்க எல்லாருமே. சார் இவங்க வந்து ஈவன் செந்தில் பாலாஜி கூட கைதாவாரான்னு கேட்டேன்னா ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லுவேன். முதல்வர் உதயநிதி துணை முதல்வர் வரைக்கும் அந்த மேட்டர் போகுமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அல்ஸ்தோம் சமாச்சாரத்திலே அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க, கலைஞர் டிவி சமாச்சாரத்திலே அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. அன்னு சொன்னேன் சர்க்காரியா கமிஷன் 28 ஊழல்கள் அது எல்லாத்துலேயும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதில் அவங்க வந்து மாட்டிக்குவாங்கன்னு சொல்கிறதுல என்னால் நம்பவே முடியல.
ஓகே.
எல்லாரும் இஷ்டத்துக்கு இஷ்டம் வந்த மாதிரி பேசுகிறாங்க. பட் ஒன் திங் சார், CBI பொறுத்த வரைக்கும் இடியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அவங்க வந்து அந்த கன்விக்ஷன் ரேட் அப்படிங்கிறது 5% இருந்தாலும் கூட ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போனார், கனிமொழிக்கு போனாங்க, ஏ ராஜா போனாங்க, சிதம்பரம் 106 நாள் போயிட்டு வந்தார், செந்தில் பாலாஜி போயிட்டு வந்தார்.
பொன்முடி போயிட்டு வந்தார், எல்லாருமே போயிட்டு வந்தாச்சு. ஆனால் 10 லட்சம் கோடிக்கு மேலான சொத்துக்கள் நாடு அளவில் 10 லட்சம் கோடிக்கு மேலான சொத்துக்கள் இடினாலையும் சிபிஐனாலையும் இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ் மட்டுமே கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது, முடக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
பண்ணை வீடு எங்க கரூர் பைபாஸ்ல பண்ணை வீடு முடக்கமாக போச்சு. ஆ ராஜாவோட ஆண்டிமுத்து ராஜாவோட கோயம்புத்தூர்ல 48 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது.
ஆமா.
அது மாதிரி எவ்வளவோ சொத்துக்கள் வந்து முடக்கி வச்சாச்சு. ஜெகத் ரட்சகன் இன்ஸ்டன்ட் கேஸு, பிணவரையில் இருக்கிறது கூட அவங்க வந்து தட்டி பறிச்சாச்சு. அதுக்கப்புறமா 908 கோடி ரூபா ஃபைன் வேற போட்டாங்க.
ம்.
அதையும் அவருக்கு ரொம்ப மனமும் வந்து தாராளமாக கட்டிட்டாரு. 908 ரூபா கூட அப்படின்னு சொன்னால் நீங்கள் 10 ட்ரிப்பு யோசிப்பீங்க.
ஆமா.
908 கோடி ரூபாய் அவர் கேஷுவலாக கொடுத்துட்டு இத்தோட முடிச்சுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாரு அவரு.
சுலபமா ஃபைனா கட்டிட்டாரு. அப்ப அது அங்க ஒரு பார்கெயின் போயிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதனால பார்கெயிங்கெல்லாம் கிடையாது. அவங்க வந்து அப்படி பார்கெயின் போயிருக்குன்னு சொன்னால் திருப்பியும் அவங்க போகிறதுக்கு அவசியமே இல்லையே. அவருடைய அந்த அதெல்லாம் அக்காடா எதுவும் ஒன்று இருக்கே டிஸ்டிலரிஸு, அங்கே போயிட்டு திருப்பியும் பண்ணுறதுக்கு அவசியமே இல்லை.
ஆமா. ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் சிபிஐ மத்திய அரசுக்கு தண்ணி காமிக்க முடியாது.
ம்.
மத்திய அரசுல நரேந்திர மோடியோ அமித்ஷாவோ அதாவது நிர்மலா சீதாராமன், நிர்மலா சீதாராமனுக்கு அவங்க ரிப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் ஃபைனான்சியல் கிரைம்ஸ் அப்படிங்கிறதுனால 2 அமைச்சர்கள்ட்டும் வரும்.
ம்.
அது அவங்க இருக்கிற வரைக்கும், ஒரு ஜெய்சங்கர் மாதிரி ஒரு ஆள் இருக்கு, நிதின் கட்காரி மாதிரி ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் சிபிஐ தன்னுடைய வேலையை செவ்வனே செய்து தான் ஆக வேண்டும். நீங்கள் செய்யாமல் அவங்கள ஏமாத்திடலாம் அப்படின்னு சிபிஐ காரங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் டிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய சவால் எழப்போகிறது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு ஜஸ்ட் ஜுஜுபி தான். அரவிந்த் கெஜ்ரிவால் சாதாரண ஒரு சமாச்சாரம் தான். அதை விட மிகப்பெரிய சமாச்சாரம் இந்த இதில் இருக்குது. இது வந்து முதல்வருடைய மேற்பார்வையில் தான் இது நடந்திருக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் இந்த தஸ்தாவேஜுகள் ஆவணங்களெல்லாம் டைரெக்டாக முதல்வரை கனெக்ட் பண்ணுறதா அப்படின்னு கேட்டால் அது நம்மளால் இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, துபாய்க்கு போனீங்க, இப்போ திருப்பி நான் அந்த பழைய கேசஸ்லாம் ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்கும்.
ம்.
சண்முக சுந்தரமாக கூட்டிகிட்டு போனீங்க. அந்த மாதிரி எவ்வளவோ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், நான் வந்து வங்கித்துறையில் இருக்கேன்.
ஓகே.
ஒரு பெரிய கம்பெனி வந்து டிஃபால்ட் ஆகும்போது நாங்கள் யாரை பிடிப்போம் தெரியுமா?
ம்.
மேனேஜிங் டைரக்டரையோ அதனால ஜென்ரல் மேனேஜரையோ பிடிக்க மாட்டோம். ஜிஎம் ஃபைனான்ஸ் இருப்பான், அப்படி இல்லைன்னா சிஏஓ இருப்பான், சிஎஃப்ஓ இருப்பான், அவங்களாம் பிடிக்க மாட்டோம். ஆடிட்டர் பிடிக்கும்.
ம்.
அவனுக்கு நீ என்ன சொல்லி கொடுத்த அப்படின்னு கேட்போம். ஏன்னா இந்த மாதிரி டிவிஎஸ் வேஸில் நீ வந்து பேங்க் பணத்தை அப்புறமா கட்டு, நீ முதல்ல இந்த பணத்தை வாங்கி இந்த பணத்தை வந்து எந்த இன்டெண்டட் பர்பஸ் இருக்கோ அதை மாற்றிட்டு இந்த சொத்து வாங்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி டிவிஎஸ் சஜஷன்ஸ் எல்லாம் கொடுக்கறது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்.
ஓகே.
எல்லா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸும் நான் சொல்ல மாட்டேன். சத்தம் கம்ப்யூட்டர் எப்படி மாட்டிச்சுன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும். சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் அவ்வளோ பெரிய கோட்டாவில் எப்படி மாட்டிச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அதனால் அவங்கள தான் பிடிப்பாங்க.
அப்போ அவங்க
அப்போ தொடர்ச்சியா முதல்வர் மேல இந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. தொடர்ச்சியா ஊழல் இவரோட மேற்பார்வையில தான் தெரிஞ்சு ஊழல் நடந்துகிட்டே இருக்கு.
இது
முதல்வர்
முதல்வருடைய இதில் கண்டிப்பாக நடந்திருக்கும். மன்மோகன் சிங் காலத்தில் நடந்தது. ஆனால் மன்மோகன் சிங் வந்து கையால் ஆகாத ஒரு பிரதமராக இருந்தார். அவரால் எதுவுமே ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. எதை கண்ட்ரோல் பண்ணால் உடனே சோனியா காந்தி கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு மன்மோகன் சிங்கை சைலண்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே முதல்வருடைய மேற்பார்வை இல்லாமல் இதெல்லாம் நடந்திருக்கிற வழியே இல்லை. அதனால தான் செந்தில் பாலாஜி சிறை சென்று திரும்பி வரும்போது உன் தியாகம் பெரிது, உன் மன உறுதி அதனை விட பெரிது அப்படின்ட்டு ஒரு பெரிய இதெல்லாம் பட்டயமெல்லாம் வழங்கி மூணாவது நாள் அவர் திருப்பி
இல்ல, மக்கள் அவங்கள தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓ, அந்த விஷயம் வரணும்.
சார் மக்கள் சார் வேற வழி கிடையாது சார். நீங்கள் அந்த ஆளை தான் நிறுத்தி வைக்கிறீங்க, நாங்கள் அதுக்கு தான் ஓட் போடுறோம்.
இல்ல, annamalai நின்னாரு, அவர் ஜெயிக்க முடியல இல்லையா?
அது மட்டும் இல்லை, அவங்க வந்து காசு கொடுத்து ஓட் போட வச்சுடுறாங்க. நம்ம நாட்டில் வந்து இன்னைக்கு கூட சொல்கிறேன், 2026 தேர்தலில் அந்த 20% வாக்காளர்களுக்கு, 15லேருந்து 20%க்குள்ளே இருக்கிற வாக்காளர்களுக்கு 5000 ரூபா 2000 ரூபா கொடுத்து அவங்களுடைய வாக்குகளை அள்ளத்தான் இவங்க வந்து மொத்த பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து 2026 பண்ணினீங்கன்னா நீங்கள் பிடிச்சிடுறீங்க. மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்து தொலைக்குது. எல்லாருமே ஏ ராஜா மாதிரி தப்பிச்சுட்டு போக முடியாது. ஏ ராஜா எப்படி தப்பிச்சுட்டு போனாங்க சொல்லுங்க? ஏ ராஜாவுடைய கார் ஜீப்பு, அதில் வந்து நிறைய இது சூட் கேஸு, அது ஃபுல்லாக என்ன இருந்ததுங்கிறது எனக்கு தெரியாது.
லக்கேஜ்.
துணிமணி இருந்திருக்கலாம், டவல்ஸு, கச்சி.
ஆனா அதை செக் பண்ணாம அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமாம், செக் பண்ணாமல் அனுப்பிச்சிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி எல்லா ஏ ராஜா மாதிரி எல்லாருமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதுனால டிஎம்கே என்ன பண்ணுறாங்க, இப்போவே இந்த பணப்பட்டுவாடாவை அந்தந்த சென்டரில் கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ மோப்பம் பிடிச்சிக்கிட்டு இடி வரப்போகுது, இதையும் அதையும் கனெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. எப்படி ஜெகத் ரட்சகனுடைய பிணவரையில், காலேஜில், மெடிக்கல் காலேஜ் பிணவரையில் இருக்கிற பணத்தை வந்து அவங்களுடைய டிஸ்டிலரி கூட இப்போ முடிச்சு போடுவாங்களோ அதே மாதிரி முடிச்சு போடுவாங்க. ஆனால்
அதாவது எல்லா தொகுதியிலையும் பணத்தை இப்பவே பதுக்கி வச்சுட்டாங்க.
எல்லாம் ஆல்ரெடி போய் செட் ஆயிடுச்சு.
ஆனா ஓகே.
யாருங்கிறது தெரியாது, சரவணனா வாசுதேவனாங்கிறது தெரியாது, யார் who are the handlers அப்படிங்கிறது தெரியாது.
ம்.
எனக்கு தெரியும், ஆனால் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்ப மாட்டேன்.
ஓகே. அந்த பயம் இப்ப பாஜகவுக்கு வந்துதான் இடியை அனுப்பி இந்த சோதனை நடத்தி ஊழல்னு சொல்லி
பயங்கிறது கிடையாது, பயங்கிறது கிடையாது. இது மோசடி. நாளைக்கு வந்து பணம் கொடுத்து நீங்கள் வந்து வெற்றி பெற போகிறீர்கள் அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு தவறான நடவடிக்கை, தேச விரோத நடவடிக்கை, மக்கள் விரோத நடவடிக்கைங்கிறதுனால அவங்க வந்து உள்ள வராங்களே தவிர ஐயோ இவங்க திருப்பி ஜெயிச்சிருவாங்களாங்கிற பயத்தினால வரல. இது மோசடி அப்படிங்கிறதுனால அவங்க தடுக்கிறதுக்கு வராங்க. அது மட்டும் இல்லை, இங்கே ஊழல் நடந்திருக்கு. பாட்டிலுக்கு 10 ரூபா 10 ரூபா பாலாஜின்னு தான் நம்மளே பேசணும். அப்போ ஒரு நாளைக்கு
ஊழலுக்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா கண்ணாப்பின்னு இருக்கு.
ஓகே.
அதனால தானே சார் வந்து திருப்பியும் சார் இல்லைன்னா செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவரை உட்காந்து வைக்கிறதுக்கு என்ன சார் அவசியம் இருக்குது? அதுவும் ரெண்டு ப்ளம் போர்ட்ஃபோலியோ, ரெண்டுமே ப்ளம், ரெண்டுமே பெருசு.
ஆ.
அதாவது மின்துறையில் என்னென்னலாம் பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது இல்லை.
இபியும் பெருசும்.
சாராயத்தில் என்ன பண்ண முடியும்? அதனால தானே நாங்கள் வந்து இப்போ இது ஹைகோர்ட்டில் இவ்வளவு நாள் சொன்ன பிறகும் கூட பில்லிங் சிஸ்டம் ஏன் கொண்டு வரல? அதுதான் காரணம். அப்போ தான் நம்ம வந்து பிளாக் மணி ஜெனரேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிற ரொம்ப கிளியர் கட் அஜெண்டா வச்சு தான் செந்தில் பாலாஜி கரெக்டாக ஹேண்டில். ஏன் சார் 11 மணிக்கு நாங்கள் பதவி ஏற்றுக்குவோம், 11:05க்கு நீங்கள் மணல் அள்ளிங்கன்னு சொன்னவர்கிட்ட நீங்கள் என்ன சார் நேரம் எதிர்பார்க்க முடியும்? சத்தியசீலரா சார் அவர்? என்ன சார் பேசுறீங்க?
ஓகே. இல்ல இரவு நேரத்துல, அதாவது 6 மணிக்கு மேல பெண்களை கைது பண்ணி அவங்க கஸ்டடியில வச்சுக்கூடாது. அதை தாண்டி 7 மணி வரைக்கும் வச்சிருந்தாங்கன்னு சொல்லி நேற்று தமிழிசை வாக்குவாதம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா என்னோட ஆட்கள்லாம் கட்சிக்காரங்க நிற்கிறாங்க, அவங்க கூட சேர்ந்து என்னை கைது பண்ணுங்கன்னு சொல்லி வானதி ஸ்ரீனிவாசன் சொல்றாங்க. இருந்தாலும் அவங்கள ஒரு எப்படி சொல்றது, கைது பண்ணி ஆகணும், கோஆப்ரேட் பண்ணுங்கன்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்க. அப்புறமா அந்த இரவு நேரத்துல அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணதை பத்தி ரொம்ப கோபமா பேசியிருந்தாரு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணிட்டீங்க.
இல்ல அதாவது ஊழலும் பண்றாங்க, இந்த மாதிரி அடக்குமுறையை எப்படி பாக்குறீங்கன்னு?
ஓகே, டிஎம்கேனா ரெண்டுமே ரொம்ப ஃபேமஸ். அந்த காலத்துலேருந்தே நான் சொல்கிறேன் சார்.
ம்.
டிஎம்கே அப்படின்னு வந்துன்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு ஒன்றும் சரியாக இருக்காது, கிரைம் கிராஃப் அப்படிங்கிறது சரண் மேலே ஏறிடும், இந்த மாதிரி சமூக விரோதிகளுக்கு வந்து ஃப்ரீ நடமாட்டம் ஆரம்பிச்சிடும், அவங்களுக்கு தெரியும் சட்டத்தினுடைய நீண்ட கை என்னை ஒன்றும் செய்யாது அப்படின்னுட்டு. அப்படியே எவனாலும் போலீஸ்காரன் அவனை சந்தேகத்தின் பேரில் கூட்டிகிட்டு போனாலும் அங்கே இருக்கிற ஒரு டிஎம்கே கார்பரேட்டரோ ஒரு எம்எல்ஏயோ எம்பியோ மினிஸ்டரோ யாராவது ஒருத்தர் உள்ளே போய் அவங்கள வந்து விடுவிச்சுட்டு வந்துடுவாங்கங்கிற அந்த நம்பிக்கை குற்றவாளிகளுக்கு இருக்கும். ஞானசேகரனுடைய தைரியம் அதுதான், ஜாஃபர் சாதிக்குடைய தைரியம் அதுதான். இது மாதிரி எவ்வளவோ கேசஸ் நான் சொல்ல முடியும் உங்களுக்கு. ஸோ பெண்கள் பற்றி நீங்கள் கேட்டீங்க. பெண்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறது, பெண்களை வந்து கைதில் வைக்கிறது, மேஜிஸ்ட்ரேட்டில் முன்னால் நிறுத்துறது, இதெல்லாருக்குமே சட்டத்திட்டங்கள் இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரொம்ப கிளியராக இருக்குது. அதை தான் வந்து annamalai சொல்கிறாங்க, வானதி சொல்கிறாங்க, தமிழிசை சொல்கிறாங்க. நேற்றுக்கு அவங்க பண்ணினது ரொம்ப தப்பு. 6 மணிக்கு அப்புறமா அவங்கள விட்டுருக்கணும். 6 மணிக்கு முன்னாலே 5:45க்கே அவங்க வந்து முட்டிக்கிறாங்க, விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்ட்டு விடாமல் வச்சுருந்தாங்க. ராத்திரி 8 மணி 9 மணி வரைக்கும் கூட சில இடத்துல வச்சுருந்த மாதிரி. ஏன்னா அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் அதாவது எல்லா ஆவரேஜ் போலீஸ்மேனுக்கும் எல்லா சட்டத்திட்டங்களும் தெரியுங்கிறது நம்ம சொல்ல முடியாது.
ம்.
மேலிடம் என்ன சொல்கிறதோ அப்படிங்கிறது தான். மேலிடம் வந்து இன்னொரு மேலிடத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இந்த நேத்திக்கு இந்த தடுப்பு கைது அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க, தடுப்பு நடவடிக்கை கைதுன்னு இருக்கு பார்த்தீங்களா? அதாவது ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணது, வினோத் சந்திரன் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவசியமே இல்லையே அது. அதுக்கு தான் நான் திருப்பி உங்கள்கிட்ட சொன்னேன், annamalai எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியுது சார் இவங்களுக்கு. அதாவது இது வந்து ஒரு அறவழி போராட்டம், சட்டம் மக்கள் கையில் கொடுத்துள்ள ஒரு உரிமை, அந்த உரிமையை அவங்க பண்ணட்டும்னு சொல்லிட்டு விட்டுருந்தாங்கன்னு சொன்னா மேட்ரு சுமூகமாக முடிஞ்சு போயிருக்கும்.
இல்ல, இப்ப அந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் annamalai செயல்படுவாருன்னு சொல்றீங்க. இனிமே அப்படிலாம் பண்ண மாட்டேன், நான் வந்து அறிவிக்காம போராடுவேன் அப்படின்றாரு.
ஆமாம், அப்படிதான் சொல்லுவார் அவர். ஆமாம், அப்படிதான். ஆமாம் சார். சார் டிஎம்கே ஆப்போசிஷனில் இருக்கும்போது என்ன ரக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சார்? 27,000 போராட்டங்கள் நடத்தியதாக சொன்னாங்க. அதில் எவ்வளோ போராட்டங்கள் கலவரத்தில் போச்சு, எவ்வளோ பேர் உயிரிழந்தார்கள், எவ்வளோ பொது சொத்து நாசமானது, எல்லாமே நீங்கள் வந்து கூகுள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நவ் ரெண்டே ரெண்டு போராட்டம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டெர்லைட் ஒன்று, ரெண்டாவது ஜல்லிக்கட்டு. ரெண்டுமே எவ்வளவு மிகப்பெரிய போராட்டமாக அது மாறிச்சு நீங்கள் பாருங்கள். அப்போ கூட ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு அதை ஸ்டாப் பண்ணலை.
ம்.
அதாவது ஆறாவது நாள் மரினால ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஆறாவது நாள் விஷமிகள் ஊடுருவி இருக்கிறார்கள்னு தெரிஞ்ச பிறகு தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலைய ஆரம்பிச்சது.
ம்.
அப்புறம் நாங்கள்லாம் சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வெளில வந்துருங்கப்பான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அவங்களுக்கு அப்பீல் போட்டதுக்கப்புறமா எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் அப்பீல் போட்டதுக்கப்புறமா அவங்களாம் வெளியே வர ஆரம்பித்தாங்க. ஸ்டெர்லைட் ப்ரோக்ராம் போராட்டம் எவ்வளவு நாள் நடந்துக்கிட்டு இருந்தது, டிஎம்கே அதை எவ்வளோ முனைப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
கடைசியில் அது துப்பாக்கி சூடு டெஃபினெட்லி அவாய்ட் பண்ண வேண்டியது ஒரு சமாச்சாரம் தான். இந்த விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமியை நான் இன்னைக்கு கூட குற்றம் சாட்டிக்கிட்டு தான் இருக்கேன். அதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அவங்க. நான் உங்களுக்கு டேட் சொன்னனால சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் வந்து மாநாடு நடத்துகிறீங்க, இல்லைனா ஒரு போராட்டம் நடத்துகிறீங்க, அற வழியாக இருந்தாலும் கூட காவல்துறைக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்காம திடீர்னு நாலு பேர் அங்கே போய் நிற்க முடியாது சார். அதான் கேரளாவில் கம்யூனிஸ்ட்காரன் நிற்பான்.
ம்.
கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் இருந்தபோது அந்த 20 வருஷம் நான் சொல்கிறேன், அந்த EK Nayanar, Namboodiripad அந்த காலம் சொல்கிறேன், அச்சுத மேனன் அவங்கெல்லாம் இருந்தபோது கம்யூனிஸ்ட்டு எனி டைம் அவங்க வந்து கம்யூனிஸ்ட் ரிலேட்டட் ஆர்கனைசேஷன் தொழிலாளர் சங்கங்கள் உடனே ரோட்டில் வந்து பெரிய போராட்டம் பண்ணிடுவாங்க.
ம்.
அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது, போலீஸ் கூட ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரிலாம் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஒரு சாதாரண சமாச்சாரத்துக்கே வந்து போலீஸ் வந்து பெர்மிஷன் கொடுக்கலன்னு சொன்னேன்னா, நாளைக்கு நீங்கள் வந்து நான் போராட்டம் பண்ண போகிறேன்னு சொன்னால் போலீஸ் கண்டிப்பாக பர்மிஷன் கொடுக்காது. போலீஸ்க்கு யார் இது கொடுக்கறது? டிஜிபி கொடுக்குறாரு. டிஜிபிக்கு யார் கொடுக்குறது? சிஎம்ஓலேருந்து போயிருக்கும், சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து போயிருக்கும்.
ம்.
சிஎம்ஓலேருந்து உங்களுக்கு யார், சிஎம்ஓக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது? சாட்சாத் முதல்வர் தான் சிஎம்ஓக்கு சொல்லி அவனை நிறுத்துக்கடா அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த மாதிரி ஒரு அராஜக செயல்களுக்கு சீஃப் மினிஸ்டர் தான் பொறுப்பெடுத்துக்கணுமே தவிர ஒரு சிஎம்ஓவையோ இல்லைன்னா ஒரு ஒரு போலீஸ் அதிகாரி டிஜிபியையோ இல்லைன்னா அருண் எதுக்கு சார் அப்படி பேசணும்? ஞானசேகரன் ஒரு ஆள் தான் அப்படின்ட்டு அவர் பேசுறதுக்கு என்ன சார் காரணம்? நான் கண்டிப்பாக சொல்கிறேன் சார், அருண் பின்னால் இருந்து இயக்கப்பட்டிருக்கிறார், சொல்ல வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத என்னுடைய குற்றச்சாட்டு. இன்றைக்கி அதான் புருவாகுது. ஏன்னா அந்த எஸ்ஐடியே அது சொல்லிருச்சு, சார் ஹீரோலாம் யாரும் கிடையாது அப்படின்ட்டு. நம்புற மாதிரியா இருக்குது. கால் ரெக்கார்டு எல்லாமே அவங்க கையில் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட இப்போ அதை எடுத்து வெளில விடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும், ஏன்னா ஐஎன்பி மினிஸ்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் இருக்குது. அவங்க கூட அந்த கால் ரெக்கார்டை எடுத்து உண்மையிலேயே அவர் பேசினாரா இல்லையா சார் சார் அப்படின்ட்டு அது பண்ணலாம். அது ஏன் பண்ணல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இவங்களுக்கு வந்து அண்ணாமலையை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது தெரியல. இப்போ அண்ணாமலை இந்த மாதிரி மிஸ்ஹேண்டில் பண்ண அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அண்ணாமலை இன்னும் அதிகமாக போயிட்டார், இன்னும் அதிரடி காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதிலே இப்போ மு.க. ஸ்டாலின் முதல்வர் அப்படிங்கிற ஒரு சட்டத்தில் அவருடைய ஃபோட்டோவை போட்டு அதை வந்து ஆணி போட்டு அடிப்போம் அப்படின்ட்டாரு எல்லா மதுக்கடைகள்லையும்.
ம்.
அதுக்கப்புறமா 15ஆம் தேதிக்கு முன்னால், வர 15ஆம் தேதிக்கு முன்னால் பூட்டு போட்டு சீல் வச்சிருவோம் அப்படின்னு இருக்கிறாரு. இந்த அளவுக்கு அவர் போயிட்டு இருக்காரு சொன்னா அவருக்கு பலம் எங்கேருந்து வருது? மக்களுடைய பலம். ஏன்னா எவ்வளோ திருமாவளவன் அதுக்கு தான் சார் நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு.
ஆமா.
திருமாவளவன் கீழே இறங்கி வேலை பண்ணணும் சார். ஸோ இவங்க எல்லாருமே இப்போ வந்து ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் இறங்கி வர மாதிரி தோன்றது. செங்கோட்டையன் வந்து கட்சியெல்லாம் பிளக்க போகிறது கிடையாது. என்னதான் இவங்க வந்து என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, செங்கோட்டையன் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளருங்கிற அளவுக்கு போயிடுத்து பாஜகவில் சேர்ந்துருவார் அப்படிங்கிறாரு ஒருத்தர்.
ம்.
என்னமோ மோடியை பற்றி ஏதோ கொஞ்சம் பேசிட்டாரா? கொரோனா பீரியட்ல எல்லாருமே தான் இது கோவிஷீல்டு போட்டிருந்தோம், கோவேக்சின் போட்டிருந்தோம். அதுக்காக அவர் புகழ்ந்துட்டார் அப்படின்னு சொன்னால் உடனே பாரதிய ஜனதா கட்சி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் இந்த டோட்டல் நான்சென்ஸு. எடப்பாடி பழனிசாமி இறங்கி வர ஆரம்பிச்சாச்சு, ஓ பன்னீர்செல்வம் இறங்கி வர ஆரம்பிச்சாச்சு. இவங்க எல்லாருமே சேர்ந்து மற்ற கட்சிகளும் ஆன்டி டிஎம்கே பிளாங்கில் ஜாயின் பண்ணாங்கன்னு சொன்னால் டிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும்.
மிக்க நன்றி சார்.
Thank you.